என் தேவனுடைய வேத வார்த்தைகளை நான் ஆராய வேண்டும். பாருங்க, பாவத்தில் நம் விடுதலை ஆகிட்டோம். சாபத்தில் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் கல்வாரி சிலுவையிலே கர்த்தர் சுமந்து தீர்த்து விட்டார். வார்த்தைகள், கட்டளைகள், பிரமாணங்கள், நீதிகளை நாம் உபதேசிக்க வேண்டும். இந்த சுவிசேஷத்தை உங்களை நம்பி கொடுத்திருக்கிறாருங்க. ரத்தத்தை கொடுத்த தேவன் சொல்கிறார், இப்படிப்பட்ட பாவத்தை சாபத்தை விடுதலையாக்கி வந்த நீங்க சும்மா இருக்கலாமா? பாருங்க, கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எப்பொழுது செயல்பட போகிறோம்? பாவத்தை அறிக்கையிட்டு கொண்டு அறிக்கையிட்டு கொண்டு வயது ஆய்க்கொண்டு 80 வயசுல இப்ப கூட பாவத்தை அறிக்கையிடுறது அதெல்லாம் வாழ்க்கை. ரட்சிப்பை பெற்ற நீ இருதயத்தை பக்குவப்படுத்தினாயா? இது பாவம், இது பரிசுத்தம், இது நீதி, இது அநியாயம். வேதத்தை வாசிக்கணுமே, ஆராய்ந்து படிக்கணுமே, நான் இதை உபதேசிக்க வேண்டுமே. எஸ்ரா பாருங்க, அவன் இருதயத்தை பக்குவ